வேஸ்ட் நம்ம இங்கே ஜவ்வரிசி பாயாசம் செய்ய போகிறோம். அது தேவையான பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி நம்ம வந்து ரெண்டு டம்ளர் நம்ம எடுத்துருக்கோம். நம்ம பாருங்கள், சேமியாவை வந்து பாக்கெட், இந்த சேமியா பாக்கெட் நம்ம ரெண்டு வாங்கியிருக்கோம். நம்ம எப்படி செய்யலாம் உங்களுக்கு செஞ்சிடலாம். உங்களுக்கு குக்கரில் போட்டுக்கங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்குங்க. ஏலக்காய் பாருங்கள், ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துக்கங்க, பிச்சு உள்ளே போட்டுக்கங்க. நே ஏலக்காய் உள்ளே போட்டுக்கங்க. பாருங்கள், க்ளோஸ் பண்ணிருங்க மூடியை. குக்கரில் நம்ம அடுப்பில் வச்சிடலாம். நம்ம பாருங்கள், நம்ம தண்ணி வந்து நீங்கள் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்குங்க. பாருங்க, நம்ம பாக்கெட்டை வந்து எடுத்துகிட்டு நம்ம சேமியாவை எடுத்துட்டோம். நம்ம வறுக்க போகிற சேமியாவை பாருங்கள், ஜவ்வரிசி வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து எடுத்துக்கங்க. பாருங்கள், நடக்கலை வந்து தோலை உரிச்சு வச்சுக்கங்க. திராட்சை வந்து கருப்பு திராட்சை எடுத்துக்கங்க, இல்லைன்னா வெள்ளை திராட்சை எடுத்துக்கங்க. பாருங்கள், அடுப்பில் வடை சட்டி வச்சுக்கங்க. நெய் வந்து நீங்கள் ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. பாருங்கள், நெய்யில் வந்து நடக்கலை போட்டுக்குங்க. வறுத்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி பழத்தை உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், எடுத்துடணும். பாருங்கள், நெய்லேருந்து நம்ம தனியாக வந்து எடுத்துடணும். நம்ம பாருங்கள், அதே நெய்யில் வந்து நம்ம பாய் இதுக்குள்ள ரவி இது போட்டுங்க, சேமியா போட்டுங்க. அப்படியே நல்லா கலரி விட்டுக்குங்க நெய்யில் அப்படியே. பாருங்கள், நெய்யில் போட்டோன்னே நம்ம ஒரு ரோல் பண்ணி அப்படியே எடுத்து வெளியே வச்சிடணும். பாருங்கள், ஜவ்வரிசி குக்கர்லேருந்து இந்த மாதிரி ஒரு சட்டின்னு வச்சுங்க அடுப்பில். அப்படியே குக்கர்லேருந்து மாற்றிடுங்க. பாருங்கள், நம்ம நெய்யில் வறுத்து வச்ச சேமியா வந்து அப்படியே உள்ளே போட்டுருங்க. அப்படியே கலரி விடுங்க. உள்ளே பால் ஊற்றிக்குங்க. உங்களுக்கு கால் லிட்டர் வேணால் ஊற்றிங்க, உங்களுக்கு தேவையான அளவு பால் ஊற்றிக்குங்க. நல்லா கலரி விட்டுக்குங்க. பாருங்கள், தண்ணி வந்து உங்களுக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணி திரும்பி தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா வேக வச்சுக்குங்க. பாருங்கள், சர்க்கரை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இரநூறு கிராம் சர்க்கரை எடுத்து உள்ளே போட்டுக்குங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா தேவையான அளவு போட்டுக்குங்க. உங்களுக்கு கம்மியாக வேணால் கம்மி பண்ணி போட்டுக்குங்க. நல்லா கலரி விட்டுக்குங்க. உப்பு பாருங்கள், கொஞ்சமாக போட்டுங்க. தேவைப்பட்டால் உப்பு போட்டுங்க, இல்லைன்னா உப்பு போட வேண்டியதில்லை. பாருங்கள், கொதிச்சிருச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா மேலே வந்து நெய் ஊற்றிடுங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிடுங்க. நெய்யை ஊற்றி நல்லா கலரி விட்டுங்க. பாருங்கள், வறுத்து வச்ச நடக்கல்ல அதில் உள்ளே போட்டுங்க. அப்படியே பாருங்கள், அப்படியே நல்லா உள்ளே கிண்டி விட்டுங்க. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தல எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்த்தால எப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் வேஸ், வணக்கம்.